Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்க karthigaideepam சீரியலில் ஒரு சூப்பர் ப்ரோமோ ஒன்று வந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்து போட்டியில் ஜெயிச்சு ஊர் மக்கள் எல்லாத்தையுமே கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாரு. அதை தான் இப்போ ஒரு ப்ரோமோவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம கார்த்திக் ஏற்கனவே முத்துப்பாண்டிகிட்ட சவால் விட்டுருந்தார். சரவணனுக்கு பதில் கண்டிப்பாக ஒரு பிளேயர் இறக்கி நான் ஜெயிச்சு எல்லாத்தையுமே கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருந்தார். அந்த சவாலில் முத்துப்பாண்டி ஜெயிக்கிறதுக்காக நம்ம ரேவதியை கடத்தி வச்சுருந்தார். ஆனால் நம்ம கார்த்திக் எல்லாத்தையுமே அடித்து போட்டு ரேவதியும் காப்பாற்றினார். அதுக்கப்புறம் தான் கார்த்திக் வந்து சவாலை கூட கொஞ்சம் மும்முரமாக இறங்குறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒரு ஆளை கபடியில் இறக்கி ஜெயிக்கணும்னு பார்த்த கார்த்திக் இப்போ கடைசியாக அவரே இறங்குறாரு. அவரே இறங்குனா மட்டும் இல்லாமல் கபடியில் எல்லாத்தையுமே அடித்து துவம்சம் பண்ணி கபடி போட்டியில் ஜெயிக்க பார்க்குறாரு. அந்த பொங்கல் திருவிழாவோடு நடந்த அந்த கபடி போட்டியில் கார்த்திக்கோட டீம் தான் ஜெயிக்குது. கார்த்திக்கோட டீம் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் அவர் உடனே என்ன பண்ணுறாருன்னா, அந்த சரவணனோட குடும்ப அந்த ஊரில் உள்ள எல்லாருமே கோயிலுக்கு வந்து இந்த இங்கே வந்து சாமி கும்பிடணும், இதை வந்து யாரும் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரை முத்துப்பாண்டி முன்னாடி போடுறாரு. அதுக்கு வந்து எல்லா ஊர் மக்களும் ஏற்றுக்கிறாங்க. கடைசியில் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கார்த்திக்கை ரொம்ப கொண்டாடுறாங்க. சரவணனும் மீனாட்சியுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரவணன் தான் கால் உடஞ்ச நிலமையிலையும் அங்கே கோயிலுக்கு எப்படியாவது உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக வராரு. ஊர் மக்கள் எல்லாத்தையுமே கார்த்திக் தலைமையில் எல்லாருமே உள்ளே கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வராங்க. அடுத்து நம்ம கார்த்திக்கும் ரேவதியும் ஊருக்கு கிளம்புறதுக்கு எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு கிளம்புறாங்க. பொங்கல் சீர் கொடுக்க வந்த இடத்துல அவங்களோட ஊரையே ஜெயிக்க வச்சுருக்காரு நம்ம கார்த்திக். இதுக்கு மேலே என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.